நண்பர்களே வணக்கம். போத்தனூர்லேருந்து சுப்பிரமணியன். தென்னக ரயில்வே பொது மேலாளர் திரு R N சிங் ஐயா அவர்கள் இன்று போத்தனூர் வருகை தர உள்ளார். அவர் வரும்போது போத்தனூரில் என்ன திட்டங்கள் கொண்டு வர ரயில்வே நிர்வாகம் முடிவெடுத்துள்ளது என்பதை ரயில்வே ஊழியர்கள் இங்கே படமாக காட்சியளிக்க உள்ளார்கள். அவர் வந்ததும் பார்வையிடுவதற்காக பல்வேறு பணிகள் இங்கே நடைபெற உள்ளன, நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அவர் வந்ததும் இன்னும் சில தகவல்கள் நமக்கு கிடைக்கும். அவ்வப்போது உங்களுக்கு சூடான செய்தியை நாங்கள் கொடுத்து கொண்டு இருப்போம். நன்றி, வணக்கம். நண்பர்களே, காணொலி பார்த்தீங்களா? சரி, அப்போ என்னென்ன கோரிக்கை கொடுத்துருக்கோம்னு நம்ம பார்ப்போம். இப்போ இந்த தடவை நம்ம கோரிக்கை எப்படி டிசைன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னால், புது ரயில்கள் எதுவும் கேட்கல. ஏன்னா ஏற்கனவே அது கோரிக்கையை நம்ம கொடுத்துருக்கோம். இந்த தடவை போத்தனூர் நிறுத்தம் ஏற்கனவே நின்று சென்ற வண்டிகள் நிற்காமல் செல்கின்றது. கோவையிலிருந்து இயக்கப்பட்ட ஏற்கனவே இயக்கப்பட்ட ரயில்கள் கோவை ரயில் நிலையத்தில் தேங்கி கிடக்கும் பெட்டிகளை எப்படி பயன்படுத்துவது, இந்த மாதிரி சில விஷயங்கள், எக்ஸ்டென்ஷன், இந்த மாதிரி சில விஷயங்களை தான் இந்த தடவை நாம டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா போத்தூர் நிறுத்தம் எந்தெந்த வண்டிக்கு கேட்டிருக்கோம்னா, Coimbatore Mangalore intercity express, Ernakulam Bangalore intercity express, Mettupalayam Thoothukudi வாராந்திர எக்ஸ்பிரஸ், இந்த வண்டிகள் போத்தனூரில் நின்று செல்ல வேண்டும். அடுத்தது, ஏற்கனவே போத்தனூரில் நின்று சென்ற வண்டிகளை இப்போது நிற்பதில்லை. அந்த வண்டிகளை எதெல்லாம் பார்க்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா number one Ernakulam Karaikal express, number two Kanyakumari Pune express, number three Kanyakumari Bangalore island express, number four Mangalore Pondicherry express, number five Yesvantpur Kannur. இந்த வண்டியெல்லாம் போத்தூரில் நின்று சென்றது, இப்ப நிற்காமல் செல்கிறது. இந்த வண்டிகள் மீண்டும் போத்தூரில் நின்று செல்ல வேண்டும். ஏன் நம்ம போத்தூர் நிறுத்தம் கேட்கிறோம்னா, அதிகமான மக்கள் போத்தூர் மக்கள் இந்த வண்டிகளை பயன்படுத்துறாங்க. இவங்க கோயம்புத்தூர் ரயில் நிலையத்துக்கு போக வேண்டி இருக்கு. போத்தூர் என்றால் போத்தூர்ல ஏறிப்பாங்க. அது மட்டுமல்ல, நாளுக்கு நாள் கோயம்புத்தூர் ரயில் நிலையத்தில் கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கு. இப்படி இந்த வண்டிங்க நிற்கும் போது கூட்ட நெரிசல் அங்க குறைவாக இருக்கும், மக்களுக்கு சௌரியமா இருக்கும், பாதுகாப்பாக இருக்கும் என்ற அடிப்படையில இந்த நிறுத்தங்கள்லாம் நம்ம கேட்டிருக்கோம். இப்போ அடுத்தது வந்து எக்ஸ்டென்ஷன் கேட்டிருக்கோம். கோவையிலிருந்து மயிலாடுதுறை வரை இயக்கக்கூடிய ஜனசதாப்தி எக்ஸ்பிரஸ் சிதம்பரம் வரை நீட்டிக்கணும்னு கேட்டிருக்கோம். காரணம் என்ன, சிதம்பரத்தில் அண்ணாமலை யூனிவர்சிட்டி இருக்கு, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் போறாங்க, பிரசித்தமான நடராஜர் டெம்பிள் இருக்கு, கோவில் இருக்கு, மக்கள் போறாங்க. எல்லாத்துக்கும் மேல சிதம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து பின்னாடி பாத்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட், அங்க இறங்கினீங்கன்னா கடலூர் பாண்டிச்சேரி போயிடலாம். ஆகவே கோவையிலிருந்து செல்லக்கூடியவர்களுக்கு இந்த வண்டி ரொம்ப வசதியா இருக்கும். அதனால அந்த வண்டியை வந்து சிதம்பரம் வரைக்கும் எக்ஸ்டென்ஷன் பண்ணி கேட்டிருக்கோம். இன்னொரு வண்டி பாத்தீங்கன்னா மதுரை கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் மதுரை ஒரு அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் ஒரு வண்டி ஒன்று இயக்கப்படுது, இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ். அந்த வண்டி போடிநாயக்கனூர் வரைக்கும் எக்ஸ்டன் எக்ஸ்டென்ஷன் பண்ண சொல்லி கேட்டிருக்கோம். காரணம், தேனி மாவட்டத்தை சேர்ந்த மக்கள், போடிநாயக்கனூர் சேர்ந்த மக்கள் அதிகமா கோயம்புத்தூர்ல வசிக்கிறாங்க, அதிகமா போய் வராங்க, இன்னைக்கு பஸ்ஸை மட்டுமே பயன்படுத்துறாங்க. ஆகவே இந்த வண்டி போடிநாயக்கனூர் வரைக்கும் எக்ஸ்டென்ஷன் செய்யப்பட வேண்டும் என்று நாம கேட்டிருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல மீட்டர் கேஜ் பாதை இருந்தது கோயம்புத்தூர் டு மதுரைக்கு. இப்ப அதை பிராட் கேஜ் பண்ணியாச்சு, பல கோடி ரூபாய் செலவு செய்து. ஆனா கோயம்புத்தூர்ல அந்த காலத்துல மீட்டர் கேஜ் காலகட்டத்தில் இயக்கப்பட்ட கோயம்புத்தூர் ராமேஸ்வரம், கோயம்புத்தூர் தூத்துக்குடி, கோயம்புத்தூர் போடிநாயக்கனூர், கோயம்புத்தூர் கொல்லம் இது போன்ற பகுதிகளுக்கு வண்டிகள் இயக்கப்பட்டன. அந்த பிராட் கேஜ் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா இயக்கணுமா வேண்டாமா? ஆனா ரயில்வே நிர்வாகம் இன்னும் இயக்காமல் வைத்துள்ளது. அந்த வண்டிகள் இயக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா மன்னார்குடியிலிருந்து செம்மொழி எக்ஸ்பிரஸ் கோயம்புத்தூருக்கு வருது. அந்த பெட்டிகள் பொள்ளாச்சி வரை போயிட்டு மீண்டும் கோயம்புத்தூருக்கு வந்து மாலை வரை கிடப்பில் போடப்பட்டுள்ளது. அதுக்கப்புறம் திருப்பி சாயங்காலம் ஒரு ட்ரிப் பொள்ளாச்சி போயிட்டு வந்து இரவு மீண்டும் கோயம்புத்தூர்ல இருந்து மன்னார்குடிக்கு செல்லுகிறது. ஆகவே அந்த வண்டியை பயன்படுத்தி அது மன்னார்குடியிலிருந்து கோயம்புத்தூர் வந்த உடனே காலை அஞ்சே முக்கால் அல்லது ஆறு மணிக்கு கோயம்புத்தூர்ல இருந்து எடுத்து மதுரை வரைக்கும் அந்த வண்டியை ஒரு ட்ரிப் அடிச்சுட்டு வந்தா மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்றோம். காரணம் என்ன, கடந்த காலத்துல கோயம்புத்தூர்ல இருந்து தூத்துக்குடிக்கு பகல் நேர வண்டி இருந்தது. அப்ப அந்த வண்டியை பயன்படுத்தி நாம பழனி, மதுரை, கோவில்பட்டி, தூத்துக்குடி வரைக்கும் போயிட்டு வந்தோம். இன்னைக்கு மார்னிங் ஹவர்ஸ்ல காலை வேளையில கோயம்புத்தூர்ல இருந்து தென் மாவட்டங்களுக்கு மதுரை மாவட்டத்துக்கு வண்டியே இல்லை. ஆகவே இந்த வண்டியை மதுரை வரைக்கும் பயன்படுத்தணும்னு சொல்லி கேட்டிருக்கோம். அப்போ பொள்ளாச்சிக்கு எந்த வண்டியை பயன்படுத்துவது என்று சொன்னால் சென்னையிலிருந்து கோயம்புத்தூருக்கு வரக்கூடிய சேரன் எக்ஸ்பிரஸ் அந்த வண்டியை பொள்ளாச்சி வரைக்கும் ரெண்டு ட்ரிப்பு காலை மாலை இயக்கப்பட்டால் அவங்களுக்கும் வண்டியாச்சு. அது மட்டுமல்ல, வெகு நாட்களாக பொள்ளாச்சி மக்கள் சேரன் எக்ஸ்பிரஸ் பொள்ளாச்சி வரை நீட்டிக்கப்பட வேண்டும் என்று கேட்கிறார்கள். ஆனா அது சில காரணத்தால் ரயில்வே நிர்வாகம் நீட்டிக்கப்படாமல் வைத்திருக்கிறது. ஆனா இந்த வண்டியை பயன்படுத்தும் போது அவங்களுக்கு பேசஞ்சருக்கு பேசஞ்சர் ரயிலாச்சு. அதே சமயத்துல சென்னை செல்ல செல்பவர்கள் இந்த பட்டியல பொள்ளாச்சிலேயே அவங்க ஏறிக்கலாம். ஏறினாங்கன்னா கோயம்புத்தூர்ல இறங்க வேண்டிய அவசியம் இல்லை, துருவா மெட்ராஸ்க்கு போயிடலாம். ஆகவே இந்த வண்டியை பயன்படுத்தி பொள்ளாச்சிக்கு இயக்கப்பட வேண்டும்னு கேட்டிருக்கோம். இப்படி சில விஷயங்கள் இருக்கிற பெட்டிகளை வைத்து, இருக்கின்ற வண்டிகளை வைத்து இந்த மக்களுக்கு என்னென்ன வசதிகள் செய்து கொடுக்க முடியும் என்று சம்பந்தமாக சில கோரிக்கையை வச்சிருக்கோம். இதுதான் வந்து நம்ம ஜெனரல் மேனேஜர்ட்டையும் பேசி நம்ம வந்து வலியுறுத்தி இருக்கோம், தொடர்ந்து வலியுறுத்துவோம். இதை நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர் ஐயா அவர்கள் கவனத்துக்கும் கொண்டு போயிருக்கோம். அவரும் பார்லிமெண்ட்ல பேசுறேன்னு இருக்காரு, ரயில்வே அமைச்சிட்டையும் பேசியிருக்காரு. ஆகவே இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கட்டாயம் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.